ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சித்ரா பௌர்ணமிங்க. ஆமாங்க, சித்ரா பௌர்ணமின்னு சொன்னவே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது திருவண்ணாமலை தாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அந்தளவுக்கு ரஷ் இருக்காது. ஆனால் சித்ரா பௌர்ணமிக்கு வருஷ வருஷம் வர சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குங்க. ஒரு வழியாக அடித்து பிடிச்சி ட்ரெயின் ஏறியாச்சு, இறங்கியாச்சுங்க. இது மொத்த ஜனமும் ட்ரெயின்லேருந்து வந்த ஜனம் தாங்க. அவ்வளோ ஜனங்க, ட்ரெயினில் உட்காரத்துக்கு இடமே கிடையாது. ஆனால் நாங்கள் அடித்து பிடிச்சி ஏறி இடம் பிடிச்சாச்சு. கோவிலுக்கு கிட்ட வந்தாச்சுங்க. கோவிலுக்கு கிட்ட வந்து தரிசனம் உள்ளே போய் பார்க்கறதுன்றது கண்டிப்பாக முடியாத ஒரு விஷயம். ஸோ வந்து கோவிலுக்குள்ளே போல் வெளியே இருந்து சாமியை ஒரு கும்பிடு போட்டுட்டு கற்பூரம் ஒன்று வாங்கி அங்கே தீபம் ஒன்று போட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சுங்க. ஸோ வந்து நடக்கும்போது கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் மதியம் சாப்பிடுது. ஸோ வந்து பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போனோம். ஆனால் வந்து எங்கள் ஹஸ்பண்டு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. வாங்க அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாம்பார் சாதம் வாங்கி சாப்பிட்டேங்க. ஆனால் தண்ணி கொடுக்கலங்க. சாதம் கொடுத்தவங்க தண்ணி கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். தண்ணிக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஸோ வந்து எப்பவுமே அன்னதானம் பண்ணும்போது தண்ணியோடு சேர்த்து அன்னதானம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணோம் நேற்று தான். ஸோ வந்து ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நடந்து போக ஆரம்பிச்சுங்க. ரொம்ப ஜனங்க, அடி மேலே அடி வச்சு போவாங்கன்னு சொல்லிங்களா. ஆனால் இங்கிருந்து சில பேர் சொல்லி அமிச்சாங்க, நீ நடக்க மட்டும் செய்ய, உன்னை தள்ளின்னு போய் விட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அது உண்மைதாங்க. அவ்வளோ ஜனங்க. போகிற வழியில பாருங்க, திட்டு, இந்த திட்டு மேலே எல்லாரும் வச்சு எதுக்கு ரோடு தாங்க, ரோட்ல இந்த திட்டு மேலே எதுக்காக வச்சு கற்பூரம் ஏத்துனாங்கன்னே தெரியல. எல்லாரும் கற்பூரம் ஏத்துறாங்க, எங்க நினைக்கிறாங்களோ அங்கே நின்னுக்கிறாங்க, கற்பூரம் ஏத்திடுறாங்க. அதனால இது பின்னாடி ஜனம் வராங்களே அவங்க அதை மெரிப்பாங்களேன்றதே கிடையாது. எங்க நினைக்கிறாங்களோ அங்க கீழே குனிஞ்சு கற்பூரம் ஏத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு மீதி பேர்லாம் ஏத்த ஆரம்பிக்கிறாங்க. அது எதுக்கு செய்யறாங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. சரி ஓகே வாங்க, நடந்து போயிட்டே இருந்தோம். கால் அவ்வளோ வலிங்க. பின்னாடி பாருங்க ஜனம். ஸோ வந்து ரொம்ப தூரம் நடந்தோம், அதனால கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரு. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ எங்கே பாரு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து வாங்க போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ. ஸோ வந்து அந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனாங்க. நடந்து போகும்போது போகிற வழியிலேயே அப்படியே என்னென்ன திங்ஸ்லாம் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெதுவாக பார்த்துட்டே போனோம். நிறைய திங்ஸ் தான் விற்றாங்க. ஆனால் வந்து எதையுமே வாங்கலைங்க. வாங்குற அந்த மூடே இல்லை. ஏன்னா பயங்கரமாக கால் வலி. அதனால வந்து அதை மட்டும் அப்படியே பார்த்துட்டு வந்தோம். வருஷம் வருஷம் ஏதாச்சும் திங்ஸ் வாங்குவோம் நாங்கள். ஆனால் இந்த வருஷம் எதுவும் வாங்குற மூடே இல்லைங்க. கொஞ்சம் அவ்வளோ ரஷ்ஷுங்க. போன போன சித்ரா பௌர்ணமிக்கும் போயிருக்கோம். ஆனால் இவ்வளோ ஜனம் கிடையாது. கொஞ்சம் தூரம் எட்டு கிலோமீட்டர் தூரம் போனால் அங்கே வந்து பாயசம் தருவாங்க. பாசி பருப்பு வெல்லம் போட்டு பாயசம் தருவாங்க. முந்திரிலாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாக வாங்கி குடிச்சோங்க எல்லாருமே. வாங்கி கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் டயர்டாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அப்படியே திரும்ப எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சுங்க. மோஸ்ட்லி வந்து உட்காந்து உட்காந்து நடக்க மாட்டோம் நாங்கள் யாருமே. ஆனால் இந்த முறை என்னன்னு தெரியல, கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து எங்கே எங்கே பார்க்குறோமோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்காந்து அங்கே விற்கிற திங்ஸ்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்தேங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தால் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், போயிட்டு டீ வாங்கிட்டு வர சொன்னார். ஸோ எங்கள் தம்பி போயிட்டு டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து டீ குடிச்சிட்டு தண்ணிலாம் வாங்கி கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு அங்கே ஒரு பத்து நிமிஷம் உக்காந்தாங்க. கால் வலியா எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு கால் வலின்னு சொல்லிட்டு.
கொஞ்ச நேரம் வந்து களைப்பை ஆற்றிட்டு திரும்ப எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சுங்க. நடக்க ஆரம்பிச்சோன்னா பதினாலு கிலோமீட்டர் இல்லைங்களா, ஸோ வந்து ரொம்ப லேட்டாக தான் ஆகும். அப்புறம் பாருங்க, இது வந்து கடைசி எண்டுங்க. பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்தோடனே அங்கே எல்லாரும் கற்பூரம் போட்டுருந்தாங்க. சரி ஓகே இதுதான் முடிவுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கற்பூரத்தை போட்டுட்டு, ஆனால் ஆக்சுவலாக அங்கெல்லாம் கற்பூரம் போட்டு கும்பிடக்கூடாது, எல்லாரும் வந்து கற்பூரம் போட்டாங்க. ஸோ வந்து முடிஞ்சாச்சு சொல்லிட்டு வெற்றிகரமாக சாமி கிட்ட ஒரு கும்பிடு போட்டு எங்களோட பிரார்த்தனைலாம் வச்சுட்டு எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சேங்க. பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வந்துடுச்சு. ஸோ வந்து பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம். ரஷ்லாம் இல்லை பஸ்ஸில். ஏன்னு கேட்டால் பஸ்ஸு பின்னாடி பின்னாடி விட்டுட்டே இருந்தாங்க. ஸோ வந்து எல்லாருமே பஸ்ஸில் ஃப்ரீயாக தான் உட்காந்துட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னதான் கால் வலியாக இருந்தாலும் எல்லாரும் நாங்கள் ஃபேமிலியோடு போனதுனால அது ஒரு என்ஜாயாக இருந்துச்சு. பை.